தெய்வீக சிந்தனைகள் அதிகம் கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிவன் ஜோதிடம் சார்பாக வணக்கம் வேகத்துடனும் அதே சமயம் விவேகத்துடனும் செயல்படக்கூடிய ராசிக்கு தலைப்பு என்ன போட்டிருக்கும் செப்டம்பர் மாதத்துல இதுதாங்க ரிஷபராசிக்கு நடக்க போகுதுன்னு போட்டிருக்கும் அது எப்படிங்க அப்படின்னு யோசிப்பீங்க ஆமாங்க உங்களுடைய ஜாதகம் என் கையில இல்ல உங்களுக்கு பேர் தெரியாது ஊர் தெரியாது பட் பொதுவா ரிஷப ராசிக்கு செப்டம்பராத்திரிய பலன்களை நம்ம சொல்ல முடியும் உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க உங்களுக்கு கிரகங்களோட மாற்றத்தை பொறுத்தும் அந்த கிரகங்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தும் அந்த கிரகங்கள் கூட எந்த கிரகங்கள் சேர்றாங்க அதனால எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறதையும் பார்த்து பலன் சொல்ல முடியும் இதுவே உங்களுக்கு போதுமான தகவல் இந்த மாசம் அப்படிங்கிறது எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தாங்க அடுத்தடுத்து நடக்க போகுது நல்லதா கெட்டதா தொழில் எப்படி இருக்கும் குடும்பம் எப்படி இருக்கும் என்னுடைய பண வரவு எப்படி இருக்கும் இப்படின்னு எல்லாத்தையுமே நாம தெளிவா பார்க்கலாம் நான் எப்படி அந்த பலனை சொல்ல முடியும் உங்களுடைய கிரகங்களிட அமைப்பு பொறுத்து சொல்ல முடியும் ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோகிணி நட்சத்திரம் மிருக சீரிஷத்துல ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் ஆக மொத்தம் ஆறு நட்சத்திரங்களுடைய தாங்க பொதுவா ராசியை நம்ம சொல்லுவோம் சரி அது ஒரு பரம் இருக்கு கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா அவங்களுடைய ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்காரு சூப்பர் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு ஓகே சுகஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க பஞ்சமஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க அடுத்த தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு லாப லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு சோ கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் மழை வர போறாங்க இந்த மாசத்துல அதுவே கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாசத்துல பதினேழாம் தேதி சுகஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறாரு அடுத்ததான் பத்தொன்பதாம் தேதி சுகஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாரு இவங்களை அழுத்து அதாவது அதே பத்தொன்பதாம் தேதி புதன் பகவானை தொடர்ந்து பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு சோ இந்த மாசத்தை வரைக்கும் இந்த மூன்று கிரகங்கள் தான் இடமாற்றம் ஆகுறாங்க இதன் அடிப்படையா வச்சு பாக்குறப்போ ரிஷபத்துக்கு நீங்க சிக்கனமாக நடந்து தான் தேவை அறிந்துதான் உங்களுடைய செலவே இருக்கும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கரன் ஆறாம் ஸ்தானத்துல மறைந்திருக்கிறதுனால அவர் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய அறிவு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும் ரொம்ப நாளா வந்து மண்டைய வேலை செய்யல ஒரு யோசனையும் மாட்டேங்குது எடுத்ததெல்லாம் தடைகள் தாமதமா போய் நிக்குது போட்ட முதலீடு வெளியெடுக்க முடியல இப்படி நிறைய எந்த தொலை செய்யறவங்களா இருக்கட்டும் சங்கடங்கள் சஞ்சலங்களை மட்டும் அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு ஒரு வெளிச்சம் பிறக்கும் உங்களது பேச்ச மத்தவங்க கேட்டு மயங்குவது போல இருக்கும் ஒரே அடிய சொல்லணும்னா உங்க பேச்சுக்கு மறு பேச்சு யாரும் பேச மாட்டாங்க அந்த அளவுக்கு சாதகமான அமைப்புல கடவுள்கள் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க முக்கியமா ருசியான உணவுகளை எல்லாமே இந்த காலகட்டத்துல சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க சாப்பிட்ட கூட நேரம் இல்லாம சுத்திட்டு இருந்தீங்களே ரிஷபராசிக்காரங்களே நிம்மதியா திருப்தியா பிடிச்ச உணவை நாக்குக்கு சாப்பிட்டு போறீங்க உங்க ராசியில இருக்கக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி தருவாருங்க உங்களுடைய சாமர்த்தியமான காரியங்களை எல்லாமே செய்து முடிக்க அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி உங்களை வெற்றியாளரா மாத்திருக்காரு எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அடுத்த தொழில் ஸ்தானத்தை வரைக்கும் சனி பகவான் இருக்கிறார் இல்லைங்களா இவர் வந்துட்டு உங்களுக்கு தொழில வியாபாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு தொழில் வந்துட்டு அதை வளர்ச்சிப்படுத்தணும்னு சொல்லி சில திட்டங்கள் எல்லாம் நீங்கள் செயல்படுத்துவீங்க அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அனுகூலமான பலனை கொடுக்கும் அடுத்த பணவரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்குங்க சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வியாபார ஸ்தலங்களுக்கு புதுசா இடம் வாங்குவீங்க உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல் திறமை கூடும் உங்களுடைய பயணங்களாலேயும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு பணி நிமித்தமா கொஞ்சம் அலைய வேண்டி இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் அலங்கரிக்கிறதுனால குடும்பத்துல சிறிது நிம்மதி வந்துட்டு குறையற மாதிரி உங்களுக்கு தோன்றும் சுற்றத்தாருடைய வருகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும் ஏன்னா உறவுக்காரங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கு ஏழாம் பொருத்தம்னே சொல்லலாம் சரிபட்டு வராது அடுத்த கணவன் மனைவிக்கிட்டயே சின்ன சின்னதா மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படுங்க குடும்பத்துல வருமானம் அதிகரிக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்களமே இந்த காலகட்டத்துல வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க உறவுக்காரங்க நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெற போறீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவுத்திறன் அப்படிங்கறத அதிகரிக்குங்க உங்களுடைய இனிமையான வார்த்தைகளால சிக்கலான காரியத்தை கூட எளிமையா செய்து முடிப்பீங்க அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது தாராளமா இருக்கும் எடுத்த முடிவை செயல்படுத்த ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிப்பது ரொம்ப நல்லது எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க மட்டும் வேண்டாங்க ஆனா இந்த காலகட்டத்துல மத்தவங்கள அவசரப்படுத்துவாங்க அதுக்கெல்லாம் வந்துட்டு இடம் கொடுக்காதீங்க தேவையற்ற வீண் வாக்குவாதங்களால உங்களுக்கு பகை வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க அடுத்த அரசியல் தொழில் அன்பர்களுக்கு வீண் அழைச்சல்களுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடக்குங்க வேலை தொடர்பாக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும் வர வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் உண்டாகும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசித்து நடைமுறைப்படுத்துறீங்க அப்படின்னாக்க எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி மாணவர்களுக்கு சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது செப்டம்பர் மாதத்துடைய ரிஷபராசியின் பொது பலன்கள் இப்போ நம்ம நான் நட்சத்திர படங்களை பார்த்தோம்னாக்க கூடுதல் விவரங்களா இருக்கும் இல்லையா அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்பாட்டாலும் ஒரு முடிவை எடுக்கிறதுல நீங்க எதிர்பார்த்தபடியே காரியம் நடக்கும் ஒரு செயல்பாடை வந்துட்டு நீங்க நினைக்கிறீங்க இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்பா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா நீங்க நினைச்ச மாதிரியே எவ்வளவு தடைகள் தாமதங்கள் வந்தாலும் உங்களுக்கு நினைச்ச மாதிரியான ரிசல்ட் உண்டு சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க உத்தியோக பணிகள் இருக்கூடிய அன்பர்களுக்கு குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி இரண்டு பேருமே மனசை விட்டு பேசுனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது கிடையாது முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயத்த உங்களுக்குள்ளேயே வச்சு கணவன் மனைவி மட்டுமே மற்றும் குடும்பத்தார்கிட்ட மட்டுமே பேசி ஆலோசிப்பது நன்மையை கொடுக்கும் குழந்தைகள் முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க அதே மாதிரி சொந்தக்காரங்கிட்ட பேசுறப்போ சரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறப்பும் சரி கவனமாக பேசி பழகுவது நல்லது அடுத்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கடும் ஜுரம் விவாதங்கள் கழகம் அடுத்த வீட்டாருடன் சதா சண்டை இதெல்லாம் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே கவனமா இருக்கணும் பேச்சில நிதானத்தை கடைபிடிங்க யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்க்காமல இருந்தீங்க அப்படின்னாவே நல்லது உங்களுக்கு என்ன தோணுது அதை மட்டும் செய்யுங்க அவன் சொன்னா இவன் சொன்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எந்த ஒரு விஷயத்தையும் காதுக்கு கொண்டு வராதிங்க அது உங்களுக்கு நல்லது இல்லை அடுத்தா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல விதமாக பண வசதிகள் அனைத்தும் வரக்கூடிய காலகட்டம் பொருளாதார ரீதியா ரோகி நட்சத்திரத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம்ங்கிறது ரொம்பவே அற்புதமா அமைஞ்சிருக்கு இருந்தாலும் மற்ற விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும் அடுத்ததா மிருக சீரிஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாமே இனிமையாக நடைபெற போகுது ஆரோக்கியத்துல இருந்து வந்த குறைபாடுகளும் நீங்க போகுது பொருள் வளம் சிறக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரப் போகுது தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுன்றாங்களே அதே மாதிரிதான் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி மண்ணை தொட்டாலையும் பொண்ணா மாறுங்க நீங்க இனிமையாக பேசுறதுனால நீங்க இனிமையா பேசுறதுல வள்ளவர்கள் தானே இதன் காரணமா நீங்க காரியங்களை சாதித்து கொள்வீங்க சோ மிருகஷீரஷம் நட்சத்திரத்திற்கு ரொம்ப அற்புதமான மாதமா அமைஞ்சிருக்கு எதையும் குறையா சொல்ல முடியாது பொதுப்படியா சொல்லணும்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் அதிகமாகவும் இறக்கம் அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குன்னு செப்டம்பர் மாத்துறை பலன்களை சொல்லலாம் பொதுப்படியா ரிஷபராசிக்கு பரிகாரம்னு கேட்டீங்கனாக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் சிவபெருமான் ஆழத்துக்கு சென்று கோவிலை வளம் வர அதிர்ஷ்டம் உண்டாகும் நினைச்ச காரியம் நினைச்சபடியே கைகூடும் தடைகள் தாமதங்கள் விலகும் குடும்பத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்க வளர்பிறையில ஞாயிறு திங்கள் வியாழன் அதுவே தேய்பிரையை பார்த்தோம்னா ஞாயிறு மற்றும் திங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருங்க சந்திராசம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இப்போ வரைக்கும் பார்த்தது பரிகாரமா இருக்கட்டும் அதிர்ஷ்டமான கிழமைகளாகட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும் அதிர்ஷ்டமான தினங்களா இருக்கட்டும் ரிஷப ராசிக்கு பொதுப்படியா நம்ம பேசியிருக்கோம் இப்போ தனித்தனியா நட்சத்திர பலன்களோட எந்தெந்த ராசிக்கு சந்திராஷம் என்னன்னைக்கு அப்படிங்கறத நம்ம விரிவா பார்த்தோம்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் இல்லையா அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு சந்திராஷம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருக்கு அந்த நாள்ல எல்லா இடங்களிலும் கவனமாறுங்க அதிர்ஷ்டமான நாளுன்னு பாத்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆறாம் தேதி பத்தாம் தேதி சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்துங்க பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா மகாலட்சுமி தாயாரே வெள்ளிக்கிழமைகளை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் சங்கடங்கள் நீங்கும் இரண்டாவதா ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான சிந்தனையோடு வளம் வரக்கூடிய உங்களுக்கு சந்திராஷம் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டீங்கனாக்கா செப்டம்பர் இரண்டு ஆறு பதினொன்று பதினைந்து இந்த நான்கு நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா குல தெய்வத்தை வழிபாடு செய்ய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் அடுத்தா மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஒன்பதாம் தேதி பதினைந்தாம் தேதி இந்த மூன்று நாட்கள் சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் இவ்வளவுதாங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலையும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பாதகமான பலனை எதுவுமே கொடுக்கல எல்லா விதத்திலையும் சாதகமான பலன்கள் மட்டும்தான் அமைஞ்சிருக்கு ஒரு சில விஷயங்கள்ல சரி செய்யறதுக்கு தான் நம்ம பரிகாரமும் சொல்லியிருக்கோம் அந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சாவே அனுதினமும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல முடியும் வீட்டை விட்டு வெளியே போறப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய தெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு வெளியில கிளம்பி போங்க எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரியே கை கூடி வரும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்தை கூட சகிப்பு தன்மையோட இது இப்படிதான் நம்ம இப்படிதான் வாழ்ந்தாகணும் நம்மளுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு புரிதலோட வாழக்கூடிய ரிஷப ராசிக்கு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நிறைய சந்தோஷமான விஷயங்களை தான் கொடுக்க போகுது பயன்படுத்திக்கோங்க எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க இன்னைக்கு மட்டும் இல்ல இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரிஷப ராசிக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாட்களாக அமையட்டும் வாழ்க வளமோடு நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஆன்மீக சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க உடனே பதில் தெரிவிக்கப்படும் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள் தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு சிறிதளவு மாறுபட்ட கருத்து உருவாகலாம் எழுவத்தி சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும் மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும் ஆனா நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களே போதுமானது அவ்வளவுதாங்க இதை மட்டும் கரெக்டா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இனி எல்லாமே நல்லதாவே நடக்கும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க இது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன்